என்னத்தப்பா?
ஏல தம்பி, என்னப்பா பண்ணிட்டு இருக்க?
தாத்தா, நான் டிவி பார்த்துட்டு இருக்கேன் தாத்தா.
எப்பா காலையில இருந்து டிவியே பார்த்துட்டு இருக்கியப்பா, கொஞ்சம் ஜெபம் பண்ணப்படாதப்பா?
ஐயா, ஆரம்பிச்சிட்டிங்களா? உங்களுக்கு வேற வேலையே இல்லையா தாத்தா? எப்ப பார்த்தாலும் இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்பதான் டிவியை போட்டு உட்காந்துருக்கேன், ஜெட்டிக்ஸ் பார்க்க உட்காந்துருக்கேன்.
ஏல இந்த உயிரில்லாத பொம்மையை போட்டு ஏல பார்க்க, இந்த செத்த பொம்மையை போட்டு பார்த்துட்டு இருக்கீல. உங்க அப்பா அந்த காலத்துல நல்லா ஜெபம்னாலதானே இப்படி இருக்காம்ல, நீ ஜெபம் பண்ணப்படாதல.
ஐயோ தாத்தா, இது கூட தெரியலையா தாத்தா? நீங்க கேளுங்க, ஒரு நாள் வேற்று கிரக மனுஷன் நிறைய பேர் வந்துட்டு நம்ம நிறைய பேரை தூக்கிட்டு போக போறான். அவங்ககிட்ட இருந்து நம்ம காக்குறதுக்கு தான் இப்போ லேசர் துப்பாக்கிலாம் ட்ருன்னு சுடணும்ல, அதுக்காக தான் இப்போ தயாரிச்சிட்டு இருக்காங்க பார்த்துக்கோங்க. நம்ம சுட முடியுமா? அதுக்கு தான் இந்த பவர் ரேஞ்சர்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க. அது எப்படி நடக்குங்கிற பார்த்துட்டு இருக்கேன் தாத்தா. இது கூட தெரியாம இருக்கீங்களே, ஷே.
ஏல அம்முட்டும் சாத்தான். ஏல மோனே, ஓ மோகன் சரியில்லை, சொல்றத சொல்லிட்டேன்.
எப்பா சும்மா இருங்கப்பா, எப்பவும் புழு புழுன்னு பேசாம இருங்களேன்ப்பா. எப்பா உங்க காலம் வேற, அவன் காலம் வேற. நீங்க போட்டு ஏன்ப்பா புழு புழுன்னு இருக்கீங்க? அவன் பெசாட்டி பார்த்துட்டு போட்டுமே.
இல்ல உனக்கு இதே சொல்லி கொடுக்கல, வேதத்தையும் ஜெபத்தையும் சொல்லி கொடுத்தோம்ல, உன் புள்ள எப்படி இருக்காம்ல?
எப்பா அதெல்லாம் அவனுக்கு தெரியும்ப்பா. மத்த புள்ள மாதிரி என்ன என் புள்ள ஊரை சுத்திட்டா இருக்கான்? பேசாம வீட்டுக்குள்ள உட்காந்து தானே பார்த்துட்டு இருக்கான், பார்த்துட்டு போட்டுமேப்பா.
நான் சொல்லிடுறத சொல்லிட்டோம்ல.
சப்பாடி, ரொம்ப நல்ல அப்பா கிடைச்சிருக்காரு நம்மளுக்கு. இங்க தாத்தா எப்படியோ உளறிக்கிட்டே இருந்தாரு, தாத்தா வாயை நிறுத்தியாச்சு. இனிமே நிம்மதியா நம்ம டிவி பார்க்கலாம். எப்பாடி.
லைட்.
சில வருடங்களுக்கு பின்பு.
ச்சே, அன்னைக்கே எங்க அப்பா சொன்னாங்க, உயிர் இல்லாத பொம்மை உயிருள்ள தேவனை சொல்லி கொடுன்னு சொன்னாங்க. இன்னைக்கு இவன் ரோபோட்டு அது இதுன்னு அலைஞ்சிட்டு இருக்கான். நான் ஜீவனுள்ள தேவனை சொல்லி கொடுக்காம போயிட்டனோ? இயேசுவே.
எப்பா எப்பா எங்க இருக்கிய?
என்னய்யா?
நான் அன்னைக்கு உங்களுக்கு பென்ஷன் ஆபீஸ்க்கு போறதுக்கு ரோபோ கார் அனுப்பியிருந்தோம்ல, அதுல நீங்க ஏன் ஏற மாட்டேன்ட்டீங்க?
ஏல, அது காரால திடீர்னு கதவு திறக்கு பூட்டுது, எப்போ ஏறணும் எப்போ இறங்கணும், டிரைவர் இருக்கானா இல்லையா எதுவுமே தெரியல. நீ கூட்டு போன்னா போ, இல்லைன்னா விடு.
என்னப்பா ரியாலிட்டி புரியாம பேசிட்டு இருக்கீங்களே. போயிருந்தா வேலை முடிஞ்சிருக்குங்களாப்பா. இப்போ நான் எவ்வளவு பிஸியா இருக்கிறேன், நான் உங்களை கூட்டிட்டு போக முடியுமா? சரிப்பா, அது இருக்கட்டும். உங்களுடைய ATM card, credit card, ration card, hospital card, blood group, இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் தாங்க. நாங்க வந்து இப்போ புதுசா ஒரு டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்றோம். எல்லாத்தையும் சேர்த்து ஒரே கார்டாக்கி உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அதுல உங்களுடைய வலது கையிலேயோ அல்லது நெத்தியிலேயோ, நீங்க வயசான ஆளா இருக்கீங்க, உங்களுக்கு வலது கையிலே பதிச்சிடலாம்.
எல வந்துட்டியல, முட்டாத்தனம். வேதத்துல 666 முத்திரைய பதிக்கவே கூடாதுன்னு போட்டிருக்கு. செத்தாலும் சரியில்ல, நான் இதை பதிக்க மாட்டேன்.
எப்பா உங்களோட எனக்கு ஒரு பெரிய டென்ஷனா போச்சுப்பா. நீங்களும் இன்ஜினியர் தானப்பா, உங்களுக்கு இது சின்ன காரியம் கூட புரிய மாட்டேங்க. வேற்று கிரகத்திலிருந்து ஒரு கூட்டம் நம்மளை கடத்துறதுக்கு ட்ரை பண்ணுது, அதுல இருந்து தடுக்கிறதுக்கு ஒரு டெக்னாலஜி, அவ்வளவுதானப்பா. எடுத்து வைங்கப்பா எல்லாத்தையும், தயவு செய்து டென்ஷன் படுத்திடாதீங்கப்பா. எடுத்து வைங்க, நான் இப்ப வந்துருந்தேன்.
ஏசப்பா, என்னைய மன்னிங்கப்பா. எங்க அப்பா எனக்கு வேதத்தை கற்றுக் கொடுத்தாங்க, என் பையனுக்கு நான் அதை கற்றுக் கொடுக்கல. அவனுக்கு அறிவை கற்றுக் கொடுத்தேன், உலகத்தை கற்றுக் கொடுக்கலப்பா. அவனுக்கு எத்தனையோ புத்தகத்தை கொடுத்தேன், ஆனா வேதத்தை கொடுக்கலையே ஏசப்பா. என்னை தயவு செய்து மன்னிங்கப்பா. இப்போ என் சந்ததி என் கண் முன்னாடியே அழியிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. என்னை தயவு செய்து மன்னிங்கப்பா. என்னை உங்ககிட்ட சேர்த்து கொள்ளுங்கப்பா.
அநேகரை அங்கும் இங்கும் காணவில்லை என்று சொல்லி ஒவ்வொருவரும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இதோ ஒவ்வொரு இடத்திலும் கூட ஏலியன் வந்து தூக்கி போயிருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள்.
எப்பா எப்பா
ஜெபிக்கிறவர்கள் அநேகர் காணவில்லையாம்.
ஷோ எப்பா எங்கப்பா இருக்கீங்க?
ஜெபித்துக் கொண்டிருந்தவர்கள் 666 பதித்தவர்கள் தாங்கவில்லை, காணவில்லை என்று சொல்லுகிறார்கள்.
ஷோ இப்படி ஆயிருச்சு. எவ்வளவு வசதி, படிச்சவங்க தான். நானே எங்க அப்பாவை இழக்க வேண்டியதாயிருச்சே. எவ்வளவோ சொன்னேனே பதிச்சுக்கிடுங்க பதிச்சுக்கிடுங்கண்ணே. ஷோ அப்பா, ஐயோ இப்போ காணலையே, நான் எங்க போய் தேடுவேன்?
அநேகரை காணாதபடிதான் நம்முடைய பிரதமர் அவர்கள் முடிவெடுக்கிறார்கள்.
எவ்வளவோ சொன்னேனே பதிச்சுக்கிடுங்க பதிச்சுக்கிடுங்கப்பா, கையில அந்த சிப்பை பதிச்சுக்கிடுங்கன்னு சொன்னேனே.
இனி 666 பொறிக்காதவர் ஒருவரையும் பிடிபட வேண்டும் என்று சொல்லி
முட்டாள்தனம். ச்சே, படிச்சு இப்படி அறிவு இல்லாம இருக்காங்களே, நான் எங்க போய் தேடுவேன்ப்பா? அப்பா,
அநேகரை காணவில்லை. ஆகவே சிறப்பு ஒரு போலீஸ் படை அமைத்து 666 பொறிப்பதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. உடனே ஒவ்வொருவருக்கும் 666 பொதிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
டேய், எங்கள் அப்பாவை காணும்டா.
டேய் எங்க அப்பாவையும் காணும்டா.
டேய், எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவாருடா, பைபிளில் 666ன்னு ஒன்று உண்டு, ஆண்டவருடைய இரண்டாவது வருகை வரும், அதில் நிறைய பரிசுத்தமாக இருந்தவங்கலாம் எடுத்துக்கொள்ளப்படுவாங்கன்னு சொல்லுவாருடா. ஒருவேளை அப்படி ஆண்டவர் வந்திருப்பாரோடா.
சரி.
ச்சே ச்சே ச்சே, அப்படிலாம் இருக்காதுடா. நம்மளும் தானே ஜெபிச்சுக்கிட்டு இருக்கோம், நமக்கு தெரியாததா?
ம் ம்
அப்படி இருக்காது. ஆனா எதுக்கும் நம்ம பாஸ்டர்கிட்ட கேட்டுக்கிடுவோமா?
ஆ சரிடா, உடனே வாடா, கிளம்பி போய் கேட்போம்.
ம் ம் வா. அநேகர் காணாது என்ன?
Hello, praise Lord, praise Lord. Brother, ஒன்றும் இல்லை, இங்கே வருவாருன்னு சொல்லுவாங்க, அங்கே வருவா. ஒன்றும் இல்லை பிரதர், ஒன்றும் இல்லை, எல்லாம் கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆக வேண்டாம், ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆ சரி, ஓகே, ஆ சரி சரி. Hello, praise Lord, praise Lord.
வா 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 வா.
அது ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் இல்லை. அதான் நான் லாஸ்ட் வீக் நான் பேசுகிறேனே, சர்ச்சிலே பேசினேன். ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
பாஸ்டர் இங்கே தான் இருக்காரா?
<laughs> நம்ம விசுவாசிகள் எல்லாரும் பேசுனாங்க, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நீங்கள் ஆமாம்மா எல்லாரும் இருக்காங்க, டென்ஷன் ஆக வேண்டாம், டென்ஷன் ஆக வேண்டாம்.
ஏய், நம்ம பாஸ்டர் இங்கே தான்டா இருக்கார். நம்ம பாஸ்டர் போகலை.
Okay okay okay.
ம், பாஸ்டரே போகலை பாரு. அப்போ இயேசு வந்திருக்க மாட்டார். யாரு?
பாஸ்டர் தோத்திரம் pastor.
Praise Lord, praise Lord.
Pastor என்ன பாஸ்டர், எங்கள் அப்பா எல்லாரும் காணாமல் போயிட்டாங்க, என்ன நடக்குன்னே தெரியல பாஸ்டர்.
ஐயோ, அது ஒன்றும் இல்லை. நான் போன வாரம் சர்ச்சில் நான் என்ன அழகா கொடுத்தேனே, எல்லாரையும் பதிச்சிருங்க பதிச்சிருங்க என்ன எவ்வளவு சொன்னாலும் கேட்காங்களா என்ன? நம்ம எல்லாரும் இருக்காங்க, எவ்வளவு சொன்னேன் கேட்கலையே கேட்கலையே, என்ன செய்ய?
பாஸ்டர், 30% பேர் பதிக்காதவங்க இன்னும் இருக்கதான் செய்யறாங்க.
ஆமா ஆமா, நான் இவ்வளவு நேரம் பிரேயர் பண்ணிக்கிட்டு தானே இருந்தேன். ஆண்டவர் எல்லாத்தையும் என்கிட்ட பேசினாரு. ஒன்றும் இல்லை, ஐயோ டென்ஷன் டென்ஷன். அந்த 30 வரையும் நம்ம பதிக்கணும், அதுதானே நம்மளுடைய ஊழியம். நம்ம கொஞ்சம் பெரிய ஆட்களை கூப்பிடுங்களேன், கொஞ்சம் நம்ம பெரிய சர்ச்சில் உள்ள ஆட்களை கூப்பிட்டு நம்ம போட்டு இன்னைக்கு மீட்டிங் போட்டு அவங்களையும் நம்ம பதிக்க வச்சிருவோம்.
சரி
இன்னைக்கே பதிக்க வச்சிட்டோம்னா தான் நமக்கு பின்னாடி ப்ராப்ளம் வராது. பார்த்தீங்களா? ஒன்றும் இல்லை.
சரி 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 பாஸ்டர். ம்
பாஸ்டர், நான் அவர்கிட்ட எத்தனையோ தடவை சொல்லிட்டேன் பாஸ்டர், அவர் பதிக்க மாட்டேன்னு ஒத்த காலில் நிற்கார் பாஸ்டர்.
ஓயம்மா.
இயேசு வந்துட்டு போயிட்டாரு, நான் ரத்த சாட்சியாக மரிச்சாலும் மரிப்பேனே தவிர அதை பதிக்கவே மாட்டேன்னு நிற்கார் சார்.
என்ன பிரதர், எவ்வளவு சொல்றோம், பதிங்க பிரதர்.
இல்லை இல்லை,
இல்லை பாஸ்டர், உங்கள் அட்வைஸ்லாம் போதும். நீங்கள் சொன்னது ஒன்றுமே நடக்கலை. ஆனால் எனக்கு இப்போ தான் நினைவு வருது, எங்கள் தாத்தா எங்கள் அப்பாலாம் சின்ன பிள்ளையில எனக்கு சொல்லி தந்தாங்க, 666 பதிக்கக்கூடாதையா, அது வந்து பிசாசு, அதை பதிச்சேன்னா உனக்கு பரலோகம் கிடையாது சொல்லி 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 தந்ததில் எனக்கு இப்போ தான் பாஸ்டர் நினைவுக்கு வருது. அப்படிப்பட்ட காரியங்கள்லாம் இப்போ தான் நடக்குங்கிறத நான் உணர்றேன் பாஸ்டர். அதனால் நான் இதை பதிக்கவே மாட்டேன் பாஸ்டர். இப்போ தான் பாஸ்டர் நான் இயேசுவை ஏற்றுக்கொண்டிருக்கேன். ரத்த சச்சியாக செத்தாலும் சாவேனே தவிர இதை நான் பதிக்கவே மாட்டேன் பாஸ்டர்.
ஐயோ விசுவாசிங்க பிரதர், கோயிலுக்கே வர்றது கிடையாதுன்னா எவ்வளவு கற்றுக் கொடுத்தாலும் உங்களுக்கு புரியவே இல்லையே. அழகா கற்றுக் கொடுத்தேனே ஆண்டவரே.
போதும் பாஸ்டர், நான் அந்த இதுக்கே வரல. நான் செத்தாலும் சாவேனே தவிர நான் இதை பதிக்கவே மாட்டேன்.
இதுக்கு மேல நம்ம என்ன சொல்ல? வாங்க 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 போவோம். ஆண்டவரே, என்னை கைவிட்டுட்டீங்களப்பா. இனிமே நான் ரத்த சாட்சியா மட்டும்தானப்பா வர முடியும். உங்க ரத்தத்தினால கழுவப்பட்டிருந்தேன்னா பரலோகம் வந்திருப்பேன். ஐயோ, கள்ள தீர்க்க தரிசனத்தால ஏமாத்தப்பட்டுட்டேன்ப்பா. சத்தியத்தின்படி நடக்கல, இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்படலையப்பா. என்னைய கைவிட்டுட்டு போயிட்டீங்களப்பா. ஏசப்பா, இனிமேல் என்னை எப்படியாகிலும் ரத்த சாட்சியா பரலோகம் வர செஞ்சிருக்கப்பா. இடையில கைவிட்டுறாதீங்க ஐயா, கைவிட்டுறாதீங்க. இப்படி ஆகணும் நான் நினைக்கல ஆண்டவரே. ஐயோ, பணம் பணம் சுத்தி வேஸ்டா போயிட்டேனப்பா. இடுமுறை எங்க ஓடுவேன், எங்க ஓடுவேன், என்ன செய்வேன் ஏசப்பா?
ஏசப்பா,
எங்கே ஓடுவேன்?
ஏசப்பா, எங்கப்பா போனோம்?
நான் எங்கே ஓடுவேன்?
கைவிட்டுட்டீங்களப்பா.
வானத்திற்கோ நிலவினிற்கோ எங்கே ஓடுவேன்?
எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு.
வானத்திற்கோ நிலவினிற்கோ எங்கே ஓடுவேன்?
ஐயோ. சார், சார், உங்களுடைய ஏடிஎம் எல்லாமே க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கு சார். 666 பொதிச்சு உடனே உங்கள் பணத்தை எடுத்து என்ஜாய் பண்ண வேண்டியதானே? ஏன் யோசிக்கிறீங்க? எவ்வளோ ஒரு சயின்டிஃபிக்காக எவ்வளோ தூரத்துக்கு முன்னேறி இருக்கோம். போலீஸாக இருக்காதீங்க சார். பேங்க்கில் இருந்து வாரேன், உடனே வாங்க. 666 பொறிச்சிருங்கணுங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எனக்கு பணம் வேண்டாம். பணம் பணம் பணம்னு அலைஞ்சு என்னத்துக்கு?
கடலில் எனக்கு முன்பாக இயேசு சென்று விட்டீர்.
எல்லாத்தையும் கூட்டு போயிட்டீங்க,
கடலில் எனக்கு முன்பாக இயேசு சென்று விட்டீர்.
என்னைய விட்டுட்டு போயிட்டீங்கப்பா. ஏசப்பா, ஏசப்பா,
பாதாளமே சமுத்திரமே மறைக்க மாட்டாயா? எங்கே ஓடுவேன்? நான் எங்கே ஓடுவேன்? வானத்திற்கோ நிலவினிற்கோ எங்கே ஓடுவேன்?
ஏசப்பா, ஏசப்பா, ஏசப்பா. நாட்டுக்கு துரோகம் பண்ணிட்டு அழுதியலோட ஒவ்வொருத்தனையும் வெளியில் ஏலியன்ஸ் தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். இல்ல 661 பூரிக்கலான்னு குன்று தெரிஞ்சுக்கோ. உனக்கு எச்சரிக்கை பார்த்துக்க, பொறிக்கலை வெட்டிடுவோம் பார்த்துக்கோ. நாடு துரோகிகளா போகல, வெட்டிட்டு போகல, கொள்ளுகளை கொள்ளுங்க. அப்படியாவது நான் இயேசுகிட்ட போறேன். ஏசப்பா, பயமா இருக்குதுப்பா, நான் எங்க பறிச்சிருவனோ. 666 பதிக்க கூடாதுப்பா
மலைகளே குன்றுகளே மறைத்துக் கொள்ளுங்களே.
ஏசப்பா.
மலைகளே குன்றுகளே மறைத்துக் கொள்ளுங்களே.
இயேசுவே,
நீதிபதி
ஏசப்பா,
வந்து விட்டால் ஐயோ நான் அதை
ஏசப்பா, இயேசுவே,
வானத்துக்கோ நிலவினிக்கோ எங்கே
ஏசப்பா, கபடி கொடுக்கணும், கபடி கொடுங்க.
ஓடி வந்தால் நீ பிழைப்பாய் உந்தன் தஞ்சம் நானே.
ஏசப்பா, எப்படியாவது பரலோகம் வந்துடணும், எப்படியாவது பரலோகம் வந்துடணும்.
ஓடி வந்தால் நீ பிழைப்பாய் உந்தன் தஞ்சம் நானே.
நரகம் பெறக்கூடாதுப்பா.
அழைக்கின்றார் இயேசுராஜன், வந்தேன் அடிமை இதோ, ஓடி வந்தேன் இதோ,
ஏசப்பா,
ஓடி வந்தேன் இதோ,
ஏசப்பா, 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 இயேசுவே,
ஓடி வந்தேன் இதோ, ஓடி வந்தேன் இதோ.
இயேசுவே,
உன் பாதமே என் தஞ்சமே, அடைக்கலம் புகுந்தே. உன் பாதமே என் தஞ்சமே, அடைக்கலம் புகுந்தே.
இயேசுவே. உலகத்துல இருக்கச்சிலே முதலே ரத்தத்தினால கழுவப்பட்டிருக்கலாம். பணம், பெருமை சுத்திட்டப்பா, எப்படி ஆகும்? என்னைய ரத்த சாட்சியம் மறித்தாவது பரலோகம் கொண்டு போயிருக்கப்பா. அப்படியே கண்களை மூடினவர்களாய்.